Hi from K G S Tex Ilampillai. Daily live வந்துட்டுருக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற சாரி இன்றைக்குமே south mix cotton sarees, new arrival, new colours வந்திருக்கு. சாரீஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம KGS TEX YouTube சேனலை சப் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே அப்டேட் வரும் வித் ப்ரைஸோட. வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஹலோ, சரி. சாரி வித் காம்கரி ப்ளவுஸோட எட்நூறுபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. சிங்கிள் சாரீ கூட வாங்கிக்கலாம். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஹோல்சேல் ப்ரைஸுக்கு கொடுத்துட்ருக்கோம். வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
Saree with Kalamkari ப்ளவுஸோட உங்களுக்கு எட்நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இந்த சேரீ உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிங்கன்னா டெய்லியுமே அப்டேட் பார்க்கலாம் வித் ப்ரைஸோட. இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். டெய்லியுமே லைவ்லேயும் வந்து நம்ம ஃபோட்டோஸ் போட்டுட்ருக்கோம். நீங்கள் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயும் வந்துட்டு ஃபோட்டோஸ்லாம் வரும், அதுலேயும் பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். சிங்கிள் சேரீ கூட எடுத்துக்கலாம். South mix cotton sarees wholesale ப்ரைஸில் எட்நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோட. வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். த்ரீ முந்நூறு ரூபாயிலேருந்து நம்மக்கிட்ட சாரீஸ் எல்லாமே இருக்குது. ஒரு சேரீ கூட ஹோல்சேல் ப்ரைஸுக்கே நீங்கள் வாங்கிக்கலாம். சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸ் தாங்க. சிங்கிள் சேரீ கூட நீங்கள் வாங்கிக்கலாம். என்ன படிக்கிட்டு
Why those way?
ஆஃபர் ப்ரைஸில் எட்நூறுரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோட எட்நூறுரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். வீடியோ எதா எந்த டவுட்டாக இருந்தாலுமே நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள், ஆல் டீட்டெயில் சென்ட் பண்ணுவாங்க. சிங்கிள் சேரீ கூட எடுத்துக்கலாம். சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம் ஹோல்சேல் ப்ரைஸுக்கே.
ப்ரைஸ் எட்நூறு ரூபாய்.
South mix cotton sarees with Kalamkari blouse இல் ஃப்ரீ. சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எட்நூறுரூபா மட்டுமே. ஒரு சாரீ கூட நீங்கள் வாங்கிக்கலாம். கீழே நம்ம வாட்ஸ்அப் லிங்க்கு கொடுத்துருக்கு, அதில் மெசேஜ் பண்ணுங்கள். அழகான ஒரு எலிஃபண்ட் பொம்மை போட்ட சாரீஸ், அதுக்கு மேட்சிங்காக கலம்காரி ப்ளவுஸ் க்ரீன் கலரில். நெக்ஸ்ட்டு சாரீஸ் ஃப்ளவர் டிசைன்ஸ், அதுக்கு மேட்சிங் ப்ளவுஸ். சூப்பரான ஒரு பிளாக் கலர் சாரீஸ், அதுக்கு மேட்சிங்காக கலம்காரி ப்ளவுஸ். சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸ் தாங்க, eight hundred rupees. Set sarees வேணும்னாலும் அவைலபிளாக இருக்குது. சாரீ பாருங்கள், நிறைய டிசைன்ஸ் கலர்ஸ் அவைலபிள். எந்த சாரீ வே வேணும்னாலும் நம்ம சேனல் வாட்ஸ்அப் லிங்க்கு கொடுத்துருக்கு, அதில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபோட்டோஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம்.
Next சூப்பரான ஒரு சாரீஸ், ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்கு மேட்சிங்காக blouse. South mix cotton sarees with Kalamkari blouse free. Price பார்த்திங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்.
Hello hello.
South mix cotton sarees சொன்னீங்களா? ஓகே. சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோட எட்நூறுரூபாய்க்கு எடுத்துக்கலாம். வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு. சேரீ வித்து கலம்கரி ப்ளவுஸோட டிசைன்ஸ் கலர்ஸ் மல்டிபிள் அவைலபிள் இருக்குங்க. ஷாப் ஓனர்ஸ் யாராக இருந்தாலுமே காண்டாக்ட் பண்ணலாம். பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுக்குறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரீசேலர்ஸ் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோடு எடுத்துக்கலாம். Thank you. Next லைவில் சந்திப்போம்.